Senthil, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஐந்து கட்ட வாக்குப்பதிவுகள், இப்ப கடைசியா அந்த ஐந்தாவது கட்டத்துல கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோ பத்தொன்பதோட ஒப்பிடும் பொழுது குறைவான வாக்குப்பதிவுகள் அப்படிங்கிறது ஒரு கவனிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. இரண்டு தரப்பிலிருந்தும் நடக்கக்கூடிய தேர்தல் பரப்புரைகள், வார்த்தை போர்கள், இது மக்களிடம் என்ன மாதிரியான ஒரு உணர்வுகளை, மனநிலையை ஏற்படுத்தியிருக்கு? தமிழ்நாடுடைய பிம்பம் வேறாக இருந்தது, இப்ப வட இந்தியாவில் அடுத்தடுத்த கட்டமா நடக்கும்போது அது வேறொரு பரப்புரை களமா அமைச்சிருக்கிறாங்க. இதை எப்படி நீங்க பார்க்கறீங்க? எப்படி இருக்கும் அடுத்த இரண்டு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு?
இல்லை, அனைவருக்கும் வணக்கம். ஸோ அடுத்த ஆறு ஏழாம் கட்ட தேர்தல் முடிவுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்பாக நீங்கள் நடைபெற்ற முடிந்தது நமக்கு கொடுத்த சமீட்சைகள் என்ன அப்படிங்கிறத தலைப்பாக வச்சுருக்கிறீங்க. ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுகள் கொடுத்த சமீட்சைகள் என்ன அப்படிங்கிறத விட நான் அந்த ஐந்து கட்ட வாக்குப்பதிவும் சேர்த்து கொடுத்த சமீட்சைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். யார்? நம்முடைய நண்பர் புரட்சி கவிதாசனும் வாய்ப்பு இருந்தால் நம்ம ஐயா குமார் அவர்களும் பதில் சொல்லலாம். ஏன்னா நான் பகிரங்கமாக ஒரு குற்றம் சாட்டுறேன், பாரதிய ஜனதா கட்சியினரோ அல்லது பாஜக ஆதரவாளர்களோ துளி அளவும் தேசப்பற்று இல்லாதவர்கள். நான் புரட்சி கவிதாசன் வந்திருக்கிறாரு, ரஃபேல் விமானம் வாங்கினாங்கல்ல, ரஃபேல் விமானத்தில் எத்தனை சக்கரம்னு வர சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை வீல் இருக்குன்னு. இன்றைக்கி ஈரான் அதிபர் வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனார். அந்த ஹெலிகாப்டர் என்ன மாடல், எந்த வருஷம் வாங்கினாங்க, அது எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு யாராலே சொல்ல தெரியுமா? குறைஞ்சபட்சம் வேண்டாங்க. இந்த இந்த ரசம் ஒன்று வைப்பாங்க, அது என்ன பச்சை புளி ரசம்னு ஒன்று வைப்பாங்க. அது எப்படி வைப்பாங்கன்னாவது நீங்கள் புரட்சி கவிதாசன் கேட்டு சொல்ல சொல்லுங்கள்.
நம்ம தலைப்புக்கும் பச்சை புளி ரசத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட உங்களால் தாங்க முடியல. அந்த தலைப்புலேருந்து நான் டீஆக்டிவேட் பண்ணி வேற ஒரு ரூட்டுக்கு போனால் ஐந்து கட்டமாக பிரதமர் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு, பச்சை புளி ரசமாக தான் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசுகிற ஏதாவது இந்த தேர்தலுக்கு இந்த நாட்டுக்கு சம்பந்தமாக இருக்குதா? ஒரு மூத்த பத்திரிகையாளராக நெறியாளராக உங்களால் தாங்க முடியல. மூணாவது வார்த்தை நான் சொல்கிறதுக்குள்ளே இந்த சப்ஜெக்ட்டுக்கும் பச்சை புளி ரசத்துக்கும் என்ன சம்பந்தம், சப்ஜெக்ட்டுக்கு வாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்க்கட்சிகளும் என்னை போன்ற பத்திரிகையாளர்களும் கேட்கக்கூடிய கேள்வியும் மாண்புமிகு பாரத பிரதமர் இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, பத்து வருஷத்தில் என்ன செஞ்சீங்கன்னு பேசுங்கன்னு நம்ம கேட்குறோம். அவர் என்ன பேசுகிறாரு?
சப்ஜெக்டே பேசலங்கிறீங்களா பிரதமர் மோடி?
சப்ஜெக்டே பேசல இல்லை. எரும மாடுன்னாரு, பசுமாடுன்னாரு, பாகிஸ்தான்னாரு, எங்கெங்கே எது அதிகமாக இருக்கோ அங்கே போய் அதை பேசுகிறாரு. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ இவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களா, இவங்க என்ன பேசுனாங்கிறத விடுங்க. பாஜக ஏன் மீண்டும் வெற்றி பெறக்கூடாதுன்னு நான் அச்சப்படுறேன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன். பாஜக நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த சமீட்சை இவர்கள் காட்டிய சமீட்சை, இவர் பேச்சிலேருந்து நான் உணர்ந்து கொண்டதை நான் சொல்கிறேன். பிரதமர் மோடியினுடைய பேச்சிலிருந்து நான் உணர்ந்து கொண்டது, மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால், மீண்டும் மோடி பிரதமராக வந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அம்பேத்கர் சிலைகளும் தகர்க்கப்படும்.
அம்பேத்கருக்காக அவ்வளவு பெரிய விழா எடுத்தவர்கள் அம்பேத்கர் சிலைகளை தகர்ப்பார்களா?
திரு இடிப்பாங்க, இடிப்பாங்க. அதுதான் அவர் அவருடைய சமீட்சைங்கிறேன் நான். வள்ளுவர் சிலை அகற்றப்படும், வள்ளுவர் வள்ளுவர் சிலை அகற்றப்படும்.
அதுக்கான சமிங்கை அவர் எங்க சொல்லியிருக்கிறாரு?
நான் எழுதி தரேன். நீங்க குமரி முனையில வானுயர இருக்கக்கூடிய
உலகம் முழுவதும் திருக்குறளை பேசுறாரு, உலகம் முழுவதும் திருக்குறளை பேசுறாரு.
ஆமா படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில், அதானே பண்ணுவாங்க.
வள்ளுவர் சிலை அகற்றப்படும், அம்பேத்கர் சிலை அகற்றப்படும், இது இது உறுதியாக நடக்கும். இதுதான் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நான் சொல்றேன். இப்போ இது இதை எப்படி நீங்க சொல்றீங்க இந்த குற்றச்சாட்டை? நீங்க கேட்குறீங்க அதானே? அவர் வள்ளுவரை சொல்றாரு, திருக்குறள் சொல்றாரு, அவர் வந்து அம்பேத்கருக்கு விழா எடுத்தார் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றீங்கல்ல திருப்பி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் இடிப்பாங்கன்னு, எப்படி சொல்றீங்க? ஏதாவது தொடர்பு இருக்கா? அப்ப நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன செய்றீங்க, பேசுறீங்க. நான் இன்னைக்கு உச்சபட்சமாக சொல்றேன் மேடம், ரொம்ப வருத்தமா இருக்கு. அருமை சகோதரர் குமார் உள்ளிட்டவர்கள், புரட்சி கவிதாசன் உள்ளிட்டவர்கள், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினரும் சேர்த்து இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாசை கண்டிக்கணும். ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்தி இருக்கிறார், கொச்சைப்படுத்தி இருக்கிறார். என்ன சொல்றாரு? பூரியில போய் பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழர்களிடம் இருக்குதுங்கிறார். என்ன வாதம் அது? நீங்க ராகுல் காந்தி எதுக்காக வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க? எதுக்காக ராகுல் காந்தியை வந்து டிஸ்மிஸ் பண்ணீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து? நீரவ் மோடி, லலித் மோடி உள்ளிட்டவர்கள்னு சொல்லி அவர் அவங்கள குறிப்பிடுறதுக்காக சொன்னார். அப்படித்தானே சொன்னாரு? எப்படி எல்லா திருடர்களும் மோடி என்ற பெயரில் இருக்கிறார்கள்னு அவர் சொன்னது யாரா? லலித் மோடி, நீரவ் மோடியை. நீங்க என்ன சொன்னீங்க? மோடி என்பது ஒரு சமூகத்தினுடைய பெயர், அந்த சமூகத்தையே ராகுல் காந்தி இழிவுபடுத்தி விட்டார், கொச்சைப்படுத்தி விட்டார்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சீங்க? வழக்கு போட்டீங்க. உடனடியாக அவருக்கு ரெண்டு ஆண்டு கால தண்டனை விதிக்கப்பட்டு அவர் பதவியும் வேக வேகமாக பறிச்சிங்க. இப்ப நீங்க ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொச்சைப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர். தமிழ்நாட்டுக்காரர்கள்லாம் என்ன திருடனா? திருட்டு போயிடலானாங்களா? பொக்கிஷ அறை, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறை சாவியை நாங்க வச்சு என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். நீங்க தமிழக மக்களை கொச்சப்படுத்துறீங்கிறார். அப்போ வாக்கு வங்கிக்காக அவர் என்னெல்லாம் செய்யறாரு? முதல்ல இந்து முஸ்லீம் சண்டை ஏற்படுத்துற மாதிரி பேசினார், அது எங்கேயும் சக்சஸ் ஆகல. அடுத்தது என்ன பண்ணாரு? உத்தரப்பிரதேசத்தில் போய் உத்தரப்பிரதேசத்துக்காரர்களுக்கும் தமிழ்நாட்டுக்காரர்களுக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரி பேசினார். இப்போ ஒடிசால போய் என்ன பண்றாரு? ஒடிசாக்காரங்களுக்கும் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கும் சண்டை எடுத்து விடுற மாதிரி பேசுறாரு. என்ன லாஜிக்? இப்போ நான் சொல்லலாம்ல, தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போன கோவில் சிலைகள் எல்லாம் குஜராத்தில் இருக்கின்றன. எதை வேணாலும் பேசலாமா?
அதற்கு ஆதாரம் இருக்கான்னு கேள்வி வரும்ல.
அப்போ நீங்க பேசுறதுக்கு ஆதாரம் இருக்குதா? பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னா யார்கிட்ட இருக்குது? என்ன பேச்சு இது? தமிழ்நாட்டு மக்களை நீங்க எப்படி கொச்சப்படுத்தலாம்? அப்ப நீங்க ஐந்து கட்ட தேர்தல்களிலும் நீங்கள் பரப்புரைகளில் சொன்ன வாதம் இருக்குல்ல, நான் இங்க இங்க வந்து நீங்க வந்து மேடம் தொடர்ச்சியா ஒருங்கிணைப்பாளராக நெறியாளராக இருந்து நிகழ்ச்சி நடத்திட்டு வரீங்கல்ல, இந்த ரெண்டு மாசத்துல இப்படி ஒரு தலைப்பு வச்சீங்க, நீங்க எனக்கு நிரூபிச்சிருங்க மேடம். நான் இந்த விவாதத்துல பேசுறதை இப்படியே நிப்பாட்டி நன்றி வணக்கம் சொல்றேன். பத்தாண்டு கால பாஜகவின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்ட பிரதமர், காங்கிரசுக்கு சவால். பத்தாண்டு கால சாதனையை முறியடித்ததா அறுபது ஆண்டு கால ஆட்சி? இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவர் பேசி ஆதாரங்களோடு சொல்லி நீங்க ஒரு விவாதம் நடத்திருக்கிறீங்க. ஏன் நடத்தல? உங்களுக்கு என்ன விருப்பம் இல்லையா? ஏன்னா அவர் பேசல. அப்ப பேசுறது எல்லாம் என்னவா இருக்குது? அப்போ தோல்வி பயத்தினுடைய உச்சத்தில் இன்றைக்கு பாஜக வந்து விட்டது. அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு கள்ள ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க.
பதினாறு வயசு பையன் போய் எட்டு ஓட்டு போட்டு அதை இன்ஸ்டாகிராமில் பதிவேற்ற நிலைமையில் இருக்கு. லைவ் போடுறான். நீங்கள் கள்ள ஓட்டு ஒளிஞ்சு போட்டிருக்கிறான்.
அது மீண்டும் அவங்க திரும்ப வாக்குப்பதிவுக்கு அந்த குறிப்பிட்ட மையத்துல இது பண்ணியிருக்கிறாங்க இல்லையா?
நீங்கள் மாட்டினது ஒன்று, மாட்டாதது எத்தனை? இப்போ நீங்கள் அப்படியே வாக்குப்பதிவு மையத்தில் நீங்கள் மறு வாக்குப்பதிவுன்னு சொல்லி உத்தரவிட்டுட்டீங்க. என்னோட கேள்வி, அங்கே அவன் எத்தனை ஓட்டு போட்டான்? இவன் ஒருத்தன் மாட்டியிருக்கான், வீடியோ வந்திருக்கு, மாட்டாதவன் எத்தனை பேர்? அந்த ஓட்டை நீங்கள் கவுண்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? ஒரு கோடி வாக்குகள் அதிகமாக பதிவானதாக வந்திருக்கக்கூடிய தரவுகள் எதை உணர்த்துகின்றன? நீங்க தேர்தல் ஆணையம் முதல்ல சொன்ன கணக்கு என்ன, இப்ப சொன்ன கணக்கு என்ன? ஒரு கோடி வாக்குகள் எங்கிருந்து அதிகமாக வந்துச்சு? அப்ப தேர்தல் ஆணையம் யாரை ஏமாத்துறீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. இதுதான் இந்த ஐந்து கட்ட தேர்தல் நடந்துச்சு. இந்த ஐந்து கட்ட தேர்தலில் இவர் பத்தாண்டு கால சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்டிருந்தால் இந்த சாதனைகளை நான் இந்த இடத்துல முரண்படுறேன், பிரதமர் அவர்களே நீங்கள் ஒரு தவறான புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கிறீர்கள், இந்திய பொருளாதாரத்தை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள் அல்லவா, அதில் நான் மாறுபடுறேன், நான் வாதம் வைக்க முடியும். அப்படி வைக்கவே இல்லை. வேலை வாய்ப்பை பற்றி நீங்கள் சொன்ன தரவுகளில் நான் முரண்படுகிறேன் அப்படின்னு நான் பேசணும். இங்க இருக்கிற எதிர்கட்சியினர் அதை தான் பேசணும். பிரதமர் அதுக்கான சான்ஸே கொடுக்கல. ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாட்டை பத்திட்டு போயிடுவாங்க. தமிழ்நாட்டுக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்தில் போய் பேசுறாரு. இங்க வந்தா என்ன பேசுறாரு? இங்க வந்தா திருக்குறளை.
என் கேள்வி அதுதான். தமிழ்நாட்டுடைய பரப்புரை தேர்தலுக்காக அவர் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஏழு முறை இரண்டு மாதங்களில் வந்த பிரதமர்னு ஒரு பெரிய புகழ் இங்க கொடுக்கப்பட்டுச்சு.
ம்
தேர்தலுக்கு முன்பு தொடர்ந்து இங்கே வந்தார். அப்படி இருக்கும்போது அது தமிழ்நாடையும் தமிழ்நாட்டு மக்களையும் போய் அவர் அங்கே விட்டு கொடுத்திருப்பார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குமா அதுக்குள்ள?
நான் ஒன்று சொல்றேன், நான் நான் வந்து உங்க மேல மரியாதை வச்சிருக்கிறேன்னு வைங்க, ஒரு சகோதரியாக உங்களை நான் நினைக்கிறேன்னா உங்க வீட்டு கஷ்டத்துல நான் பங்கெடுத்துக்கணும். நீங்க கல்யாண விருந்து போடுறீங்கன்னு வைங்க, உங்க வீட்டில் நாளைக்கு ஏதோ ஃபங்க்ஷன், நான் வந்து நின்னுட்டு நல்லா சோத்தை தின்னுட்டு போறது அல்ல உங்க மீது கொண்ட பற்று, அன்பு. எது அன்பு? ஒரு ஒரு சகோதரனாக நண்பனாக ஒருத்தரை மதிக்கிறோம் அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? திருநெல்வேலியில் வெள்ளக்காடா கிடந்துச்சுல்ல, தூத்துக்குடியில் மக்கள் செத்து மடிந்தார்கள் அல்லவா, பிரதமர் வந்தாரா? அதுக்கப்புறம் போயிட்டு திருநெல்வேலி என்ன சொன்னார்? திருநெல்வேலிகே அல்வாகேன்னு பேசினார். அதென்ன பேசினாரு? இப்போ நாங்கள் செத்து கிடந்தப்ப எங்கே போனீங்க? குஜராத்துக்கு போனீங்க. குஜராத்தில் வெள்ளம் வந்து அடுத்த நாள் நீங்கள் அங்கே போய் நின்னீங்க. புயல், வெள்ளம் கூட இல்லை, புயல், டவுதே புயல் வருகிறது. அடுத்த நாள் நீங்கள் குஜராத்தில் நின்னீங்க, யாரும் கோரிக்கை வைக்கல, ஆயிரம் கோடி ரூபாய் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கெஞ்சினார், கதறினார், கோரிக்கை வைத்தார். சல்லி காசு கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷின் வச்சிருக்கோமான்னு கேட்டீங்க. அப்போ தேர்தல் நேரத்தில் எத்தனை வாட்டி வந்தார்? நீங்கள் சொல்றீங்க தேர்தல் நேரத்தில் வரிசையாக வந்தார், வந்துதான் ஆகணும். ஒரு ஒரு உள்ளாட்சி தேர்தலுக்கே அவர் போய் என்ன செஞ்சார்? அங்கேயே குடியா உட்கார்ந்துருந்தார் பல ஊர்ல.
இல்ல, அது தமிழர்களை விட்டு கொடுத்து விட்டார், தமிழ்நாட்டு மக்களை அவதூறாக பேசிவிட்டார் அப்படிங்கிற பார்வையில நீங்க வைக்கும்போது தமிழ்நாட்டுக்கும் அவர் தானே பிரதமர், அவர் ஆட்சியில அவர்களுடைய மக்களாக தானே நம்மளும் இருக்கிறோம்னு ஒரு பார்வை வரும்ல.
தமிழ்நாட்டில் எப்படி ஓட்டு கேட்க இல்லை, ரொம்ப லாஜிக்கான பாயிண்ட். தமிழ்நாட்டில் எப்படி அவருக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ முஸ்லீம்ஸ் வாக்கா ஹிந்து வாக்கான்னு ஒரு ஒன்று பார்க்குறாரு.
வாக்குகளின் அடிப்படையில் ஹிந்துக்கள் மெஜாரிட்டி. அப்போ மைனாரிட்டி யாரு? முஸ்லிம்ஸ். முஸ்லிம்ஸ் மைனாரிட்டி எதிராக நிப்பாட்டு நிப்பாட்டி மெஜாரிட்டி ஹிந்துத்துவாவை கையில் எடுத்துக்கோ, அவங்களுக்காக பேசு. இது ஒரு அரசியல் உத்தி. அதே மாதிரி எங்கே வர்றாரு? எப்படி தமிழ்நாட்டுக்காரன் நமக்கு ஓட்டு போட போகிறதில்ல, தமிழ்நாடு நமக்கு ஓட்டு போடாது, கேரளா நமக்கு ஓட்டு போடாது. அப்போ அங்கெல்லாம் ஒரே பேஸ். எங்கெல்லாம் பாஜக வாய்ப்பு இல்லையோ அங்கெல்லாம் ஒரே பேஸ். எங்கெல்லாம் பாஜகவுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதா நம்புறாங்களோ அங்கெல்லாம் பிரி பிரித்து வச்சுட்டு அங்கே போய் என்ன பண்ணு, பாத்தியா நான் உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஹிந்தி தான் வேணுங்கிறேன், ஆனால் அந்த தமிழ்நாட்டுக்காரனை பாரு, இந்த கேரளாக்காரனை பாரு, உத்தரப்பிரதேசத்தில் போய் நமக்கு எதிராக பேசுவது. ஏன் இந்த இந்த முறை இந்த உத்தியை கையில் எடுத்தாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை உத்தரப்பிரதேசத்திலும் ஒடிசாவிலும் குஜராத்திலும் கூட அவருக்கு ஹிந்து வெர்சஸ் முஸ்லீம் கை கொடுக்காது. ஏன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாரும் அவருக்கு எதிராக நிற்கிறாங்க. வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, உள்நாட்டு பாதுகாப்பின்மை என்று எல்லா இடங்களிலும் நீங்கள் வந்து ராஜ்புத் சமூகத்தினர் அவருக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிட்டாங்க, விவசாயிகள் அவருக்கு எதிராக போராடுகிறார்கள், தலித்துகள் அவருக்கு எதிராக போராடுகிறார்கள். அப்போ என்ன நினைக்கிறாரு? ஓகே, ஹிந்து வெர்சஸ் முஸ்லீம் சொன்னா இனி எடுபடாது, இதே எவ்வளோ நாள் சொல்றது, அப்போ ஸ்பிளிட் பண்ணு, வட இந்தியா வெர்சஸ். நான் நான் இங்கே இருக்கிற எல்லாரையும் வந்து விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு கேட்குறேன், மனசாட்சியோடு சொல்லுங்க. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து தொடங்கி இப்பொழுது வரை மரியாதைக்குரிய நம்முடைய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் வரை, இவரை தவிர ஏன் அடல் பிகாரி வாஜ்பாய் கூட பாஜக சார்பாக பிரதமராக இருந்தவர், இப்படியான வாதங்களை, வெறுப்பு பிரச்சாரங்களை வட இந்தியா தென்னிந்தியா என்றெல்லாம் பிரித்து பேசிய ஒருத்தரை காட்டுங்க.
பேசுவோம்
நான் என்ன சொல்றேன், நான் இப்படி சொல்றேன், மோடி மோ திரு எப்படி எல்லா திருடர்களும் மோடி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் கேட்டார்ல ராகுல் காந்தி, மனதை திருடி விட்டார்னு அர்த்தம்.
புண்படுத்துகிற வகையில அந்த அர்த்தத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்க மாட்டார்.
நீங்க ஏன் தப்பா எடுத்துக்கிட்டு அவர் பதவி நீக்கம் செஞ்சீங்க? அவர் இந்திய மக்களின் மனதை இப்படிலாம் பேசலாம்ல, என்னங்க பேச்சு, வரலாறு தெரியாம பேசிட்டு இருக்கிறார்.
ஆமா ஆமா, ஏன் நீங்க அதை சொல்ல வேண்டியதுதானே?
நான் திருப்பியும் சொல்றேங்க, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி சாவி
இந்த விளக்கத்தை சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உங்களுக்கு கிடைச்ச தண்டனையை ரத்து பண்ணிக்க வேண்டியதுதானே சார்?
சார், அது காணாம
தொலைந்து போயிருக்குது,
என்னுடைய உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு
போனதுதான் சார் சர்ச்சை. ஆனா அந்த
காணாமல் போய் அது
சொல்ல வேண்டியதுதானே?
சர்ச்சையை இன்னைக்கு பேசுறாரு.
அந்த அந்த மாநில சார் பேப்பர் படிங்க, நியூஸ் பாருங்க, தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. அங்க என்ன நடக்குன்னு புரிஞ்சுக்க முடியல. இது இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை, பல ஆண்டுகளாக அந்த பொக்கிஷ அறையினுடைய சாவி காணும், அது அங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை திருடியது யாரு, அந்த சாவி எங்க இருக்குது அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த சாவியை திரு மிஸ்டர் பாண்டியன், நம்முடைய சீஃப் மினிஸ்டருடைய, ஒடிசா சீஃப் மினிஸ்டருடைய உதவியாளராக இருக்கக்கூடியவர் தமிழர், அவர் வந்து அங்கே இயக்குகிறார் மறைமுகமாக, அவர் தான் எல்லாமாக இருக்கிறார் என்பதை சுட்டி காட்டுவதற்காக, குறை சொல்வதற்காக இந்த சாவி எங்க தெரியுமா இருக்குது, பாண்டியனை சுட்டி காட்டுறதுக்காக சொல்றாரு தமிழ்நாட்டில் இருக்குன்னு.
ஏங்க, ஆராஜா ஊழல் பண்ண தமிழ்நாட்டு மக்கள் ஏழு கோடி தமிழர்கள் ஊழல் பண்ணதா அர்த்தமா?
நீங்க பாண்டியனை விமர்சிக்கணும்னா நேரடியா பாண்டியனை விமர்சிக்கணும், ஒட்டுமொத்த தமிழர்களையும் திருடர்னு சொல்றாரு சார். நீங்க கட்சியெல்லாம் விடுங்க சார், பாஜக காங்கிரஸ் எல்லாத்தையும் விடுங்க, தமிழர்களை கொச்சப்படுத்துறா நியாயமா கோவம் வரணும்ல உங்களுக்கு.
தயவு செய்து கேட்கிறேன். ஏங்க, ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் டூ ஜி ஸ்பெக்ட்ரம்
சுருக்கமா இப்ப நான் அடுத்து கவிதாசன் வேற நேரம் கேட்டார்.
குமார் சார் ஒரு விஷயத்தில் நான் பாராட்டுறேன். அவர் அவர் கருத்தை, அவர் நம்புற கருத்தை டீசெண்டாக வச்சார். அதில் எனக்கு மாற்று கருத்துக்கு நான் அதை வைக்கிறேன். அவர் சொன்னார், அந்த கேள்வி எங்கே வந்துச்சுன்னா, ஒரு லட்சம் ரூபாய் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னார். அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வாதம் வந்துச்சு, அதுக்குள்ளே போனோம். இப்போ கார்ப்பரேட் டேக்ஸ் குறைக்கவே இல்லைன்னு சார் ஒரு தகவலை சொன்னாங்க. இது வந்து எக்கனாமிக் டைம்ஸில் வந்து ஹெட்லைன்ஸுங்க. Government lost rakes one lakh crore in taxes in financial year twenty twenty one due to Corporate tax cut says M O S finance. Pankaj Chaudhary பாராளுமன்றத்தில் பேசுகிறார். ஒரு லட்சம் கோடி ஒரு நிதியாண்டில் மட்டும் நாட்டிற்கு இழப்பு கார்ப்பரேட் டாக்ஸை குறைச்சதுனால. ராகுல் காந்தி இதை சொல்லியே சொல்றாரு, நாங்கள் வந்த பிறகு அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் வரியை குறைக்க மாட்டோம், அவர்களுக்கு குறைக்கப்பட்ட வரியை ஏற்றுவோம், மக்களுக்கான வரியை குறைப்போம். அப்போ இந்த ஒரு லட்சம் கோடிங்கிறது இருக்குல்ல, இது நாட்டுக்கு வரும்ல, இதைத்தான் நாங்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்போம் என்று அவர் கொடுப்போம்னு அவர் ஒன்று சொன்னார். ஒன்று இன்னும் ஒரு கருத்தை சொல்லிடுறேன். மிக இழிவான விளம்பரங்களை பாஜக செய்தது என்று என்னுடைய கருத்தில், இப்போ நான் பேசுன எதுவுமே என் கருத்தில், எல்லாத்தையும் நான் ஆதாரத்தோட தரவுகளோட பேசணும், தரவுகளோட பேசணும், தரம் தாழ்ந்து பேசக்கூடாது, தரவுகளோட பேசணும். சொன்னது யாரு? வெஸ்ட் பெங்காலோட ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. High court election commission of இந்தியாவை கண்டிக்கிறது. இழிவான விளம்பரங்களை செய்வது நீங்கள் எப்படி வேடிக்கை பார்த்தீர்கள்னு ஒரு தண்டனை உச்சபட்சமாக கொடுத்துருக்காங்க மேடம். அந்த ஒன்று சொல்லிடுறேன். ஒரு பெண் என்றும் பாராமல் ஒரு மாநில முதலமைச்சரை நோக்கி உங்களுடைய விலை என்ன என்று பாஜகவை சேர்ந்த ஒருவர் கேட்கிறார். எவ்வளவு அருவருப்பான வாதம். எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த அதிகபட்ச தண்டனை என்ன தெரியுமா? ஒரு நாள் அவருக்கு பரப்புரைக்கு தடை. நான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெண்களை அப்படி யாரும் சொன்னாலும் கண்டிப்பேன். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமனையும் நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையோ வாணி சீனிவாசனையோ சொன்னாலும் கண்டிக்கத்தக்கது. பெண்களுடைய கண்ணியம் காப்பாற்றப்படணும்ல, அரசியல் அரசியல் அரசியலாக பேசணும்ல. ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடியவர் எப்படி பேசுகிறார்? உங்களுடைய ரேட் என்னன்னு கேட்கிறார். இதுதான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது.